எசேக்கியேல் பதினாலாம் அதிகாரம் மூணாம் வசனம், மனுபுத்திரனே, இந்த மனுஷர் தங்கள் நிரகலான விக்கிரகங்களை தங்கள் இருதயத்தின் மேல் நாட்டி தங்கள் அக்கிரமமாகிய இடறலை தங்கள் முகத்துக்கு எதிராக வைத்துக் கொண்டிருக்கிறார்களே, இவர்கள் என்னிடத்தில் விசாரிக்க தகுமோ? இப்போ இஸ்ரவேலருடைய மூப்பர், இஸ்ரவேலருடைய மூப்பர்னா தலைவர்கள் அல்லது அதிகாரிகள் சிலர் என்னிடத்தில் வந்து எனக்கு முன்பாக உட்கார்ந்தார்கள். இப்போ எசேக்கியேல் தீர்க்கதரிசி இடத்துல இஸ்ரவேல் ஜனங்களுடைய மூப்பர்கள் சிலர் வராங்க. அதிகாரிகள் அல்லது நிர்வாகிகள் அல்லது தலைவர்கள் வராங்க. எசேக்கியேல்கிட்ட விசாரிக்க வராங்க. கர்த்தர் என்ன சொல்றாரு, ஏதோ ஒரு குறிப்பிட்ட காரியத்தை குறித்து விசாரிக்க வருகிறார்கள். தீர்க்க தரிசனத்திலே ரெண்டு தீர்க்க தரிசனம் இருக்கு. ஒன்று தானா வர்றது, யாரும் எதுவும் விசாரிக்காமலே கேட்காமலே வர்றது. இன்னொன்று, ஒருவர் இதை குறித்து கர்த்தர் என்ன சொல்கிறார் என்று கேட்கும்போது விசாரிக்கும் போது வருவது. ரெண்டு விதமான தீர்க்க தரிசனம் அந்த அடிப்படையில். இப்போ விசாரிக்க வராங்க. அப்ப ஆண்டவர் எசேக்கியேல்கிட்ட பேசுறாரு, இவர்கள் என்னிடத்தில் விசாரிக்க தகுமோ? வந்திருக்காங்களே, என்கிட்ட வந்து விசாரிக்கிறதுக்கு இவங்களுக்கு தகுதி இல்லை அப்படின்றார். என்ன சொல்றாரு? அவங்க இருதயத்துல விக்கிரகங்களை வச்சிருக்காங்க, அதனால என்கிட்ட வந்து விசாரிக்கிறதுக்கு அவங்களுக்கு தகுதி இல்லை. சவுல்னு ஒரு ராஜா இருந்தான். தாவீதை கொல்றதே வாழ்வினுடைய நோக்கம் என்று தாவீதையே துரத்தி கொண்டிருந்தான். அந்த கட்டத்தில் தான் பெலிஸ்தர்கள் படையெடுத்து வந்து விட்டார்கள். போய் அவன் வந்து போய் அங்கே இங்கே கேட்குற ஆசாரியர்கள்ட்ட போகிறான், ஊரிம் ஊரிம் தும்மிம். அதன் மூலமாக அவனுக்கு எந்த ஒரு கர்த்தர் பேசலை. தீர்க்கதரிசிகள்கிட்ட போகிறான், கர்த்தர் தீர்க்கதரிசிகள் மூலமாக அவன்கிட்ட பேசலை. எந்த சொப்பனத்தின் மூலமாய் ஆண்டவர் அவன்கிட்ட பேசலை. ஆண்டவர்கிட்ட கேட்குறான், என்கிட்ட பேசும், கனவின் மூலமாய் பேசும், பேசலை. எந்த விதத்திலும் சவுல் கூட ஆண்டவர் பேச மறுத்துட்டார். ஏனென்றால் அவன் ஆண்டவர் விட்டு விலகி போனதுனால பின்மாற்றத்தில் போ அவன் எழுத்தின்படி விக்கிரக ஆராதனை பண்ணலை. சவுல் ராஜா எந்த ஒரு விக்கிரகத்தையும் வணங்கலை. சாலமோன் கூட விக்கிரகத்தை வணங்கினா சவுல் விக்கிரகத்தை வணங்கலை. கடைசியில குறி கேட்க போயிட்டான். கடைசியில தான். அது கூட நேரடி விக்கிரக ஆராதனைன்னு சொல்ல முடியாது. அதுல இவன் மறைமுக விக்கிரக ஆராதனை இருக்கிறது. குறி கேட்க போயிட்டான், அஞ்சனம் பார்க்க போயிட்டான். அதனால ஆண்டவர் அவனை அடிச்சாரு. ஆனா அதுக்கு முன்னால வரைக்கும் கர்த்தர் அவன்கிட்ட பேச மறுத்துட்டாரு. ஏன்னா ஆண்டவருக்கு கீழ்ப்படியல. தேவனுடைய பிள்ளையை கொல்வதற்காகவே அலைந்து கொண்டிருந்தான். கசப்பு, பகை. ஆண்டவர் பேச மறுத்துட்டாரு.
அந்த மாதிரி தான் அவங்க இஸ்ரவேலர் மூப்பர் தான். ஆண்டவர்கிட்ட ஆண்டவர்கிட்ட போய் விசாரிப்பதற்கும் ஒரு தகுதி வேண்டும். நம்முடைய இருதயத்துல என்ன இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. அவங்க இருதயத்துல விக்கிரகங்களை நாட்டி வச்சிருந்தாங்க. அவங்க வீட்டில் வச்சிருந்தாங்க, ஊர்ல வச்சிருந்தாங்க, ஆபீஸ்ல வச்சிருந்தாங்கன்னு சொல்லலை, இருதயத்துல விக்கிரகத்தை நாட்டி வச்சிருந்தாங்க. புதிய ஏற்பாட்டில் பொருளாசை ஆகிய விக்கிரக ஆராதனை. கர்த்தரை வைக்க வேண்டிய இடத்துல யாரை வச்சாலும் எதை வச்சாலும் அது விக்கிரக ஆராதனை தான். கர்த்தரை வைக்க வேண்டிய இடத்துல ஊழியக்காரனை வச்சாலும் விக்கிரக ஆராதனை தான். கர்த்தரை வைக்க வேண்டிய இடத்துல மனைவியை அல்லது கணவனை வச்சாலும் விக்கிரக ஆராதனை தான். பிள்ளையை வச்சாலும் விக்கிரக ஆராதனை தான். தலைவரை வச்சாலும் விக்கிரக ஆராதனை தான். எதை வச்சாலும், வேலையை வச்சாலும், எதை வைத்தாலும் யாரை வைத்தாலும் கர்த்தருடைய ஸ்தானத்துல அது விக்கிரக ஆராதனை. அவர் அவர்களை ஆண்டவர் அவர்களோடு பேசவே மறுக்கிறார். தகுதி இல்லை அவனுக்கு என்று சொல்கிறார். அதே நேரத்தில் விக்கிரக ஆராதனை பண்ணுகிற நாகமான் வந்து கேட்கிறான் எலிசாவிடத்துல, எனக்கு சுகம் வேண்டும்னு. போய் ஏழு தடவை போய் யோர்தானில் மூழ்கு என்று அவனுக்கு சொல்லப்படுகிறது. ஏன்னா அவன் ஆண்டவருடைய பிள்ளை இல்லை, அறியாம விக்கிர ஆராதனை பண்றான். வசனத்து வசனம் தெரியாமல் விக்கிர ஆராதனை பண்ணுகிறவர்களுக்கு ஆண்டவர் பேசுகிறார். வசனம் தெரிஞ்சு விக்கிர ஆராதனை பண்ணுகிறவர்களுக்கு ஆண்டவர் பேச மறுக்கிறார். ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. அதனால நம்முடைய இருதயத்தை நம்ம ஆராய்ந்து பார்க்கணும். கர்த்தர் என்கிட்ட பேசலை அல்லது கர்த்தர் என்கிட்ட பேசணும் என்று சொல்லுகிற நாம் நம்முடைய இருதயத்தில் ஆராய்ந்து பார்க்கணும். நம்முடைய இதயத்தில் யாருக்கு முதலிடம் இருக்கு? எதற்கு முதலிடம்? கர்த்தருக்கா, வேற எதுவுக்குமா, வேற யாருக்குமா? கர்த்தருக்கு நம்முடைய இதயத்தில் முதலிடம் இருந்தாதான் கர்த்தர் நம்மோடு பேசுவார், மறு உத்தரவு அருளுவார். ஆமென்.